يا آخذا بالنواصي.
نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, திருக்குர்ஆனில் அல்லாஹ் தாலா ரமதானுல் முபாரக்கினுடைய நோன்பை பற்றி முஃமின்களுக்கு கூறுகிற போது இப்படி சொல்லுவான்: யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஓ ஈமான் கொண்ட மக்களே, குதிப அலைக்குமுஸ் ஸியாம், உங்களின் மீது நோன்புகள் என்பது விதிக்கப்பட்டு விட்டது. நாடியவர்கள் நீங்கள் நோன்பை நோட்பதும் நாடியவர்கள் நீங்கள் நோன்பை நோட்காமல் இருப்பதும் என்பதற்கு இந்த நோன்பு அல்ல, உங்களின் மீது கடமையாக்கப்பட்டு விட்டது என்று கூறுகிறான். குதிப அலைக்கும் ஸியாம், உங்கள் மீது நோன்பு என்பது கடமையாக்கப்பட்டு விட்டது. எப்படி? கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும், உங்களுக்கு முன்னால் இருந்த மக்களின் மீது எப்படி நோன்பு கடமையானதோ அதுபோல் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கடமையாக்கி விட்டான். ஏன், எதற்காக? லஅல்லக்கும் தத்தகூன், ஏனென்றால் நீங்கள் தக்வாவை அடைவீர்கள் என்பதற்காக. கண்ணியத்திற்குரியவர்களை சிந்திக்க வேண்டும். எப்படி தக்வா வரும்? அல்லாஹ்விற்காக நாம் என்ன செய்கிறோம்? பசி இருந்தும் பட்டினியாக இருக்கிறோம், தாகம் எடுத்தாலும் தண்ணீரை அருந்தாமல் இருக்கிறோம். நாம் அதிகமாக ஆசைகள் இருந்தாலும் நம்மளுக்கு அந்த ஆசையை கட்டுப்படுத்துபவர்களாக இருக்கிறோம். எல்லாம் எதற்காக? அல்லாஹிற்காக. இப்படி ஒரு அடியான் செய்கிற பொழுது அவன் களப்பற்ற ஈமான் உள்ளவர்களாக விளங்குவான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஃபமன் ஷஹீத மின்கும் அஷ்ஷஹர ஃபல்யசும், அல்லாஹ் சூரத்துல் பக்ராவிலே சொல்லுகிற அந்த வார்த்தை, உங்களில் ஒருவர் ரமதானை பெற்றுக்கொண்டால் அவர் அவசியமாக என்ன செய்ய வேண்டும்? அந்த ரமதானிலே நோன்பை நோட்கட்டும் என்பதாக அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே கூறுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள், நபி அவர்களே, நீங்கள் எனக்கு ஒரு அமலை கற்றுத்தாருங்கள், அந்த அமல் என்ன செய்ய வேண்டும்? என்னை சொர்க்கத்திலே நுழைய வைக்க வேண்டும் என்பதாக அவர்கள் கேட்டு கேட்கிற பொழுது நபி அவர்கள் சொன்ன வார்த்தை, அலைக்க பி ஸௌமி ஃபஇன்னஹு லா இத்ல லஹு. அல்லாஹ் அக்பர். கண்ணியத்திற்குரியவர்களே, நபி அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன? நீங்கள் நோன்பை நீங்கள் வையுங்கள், நோன்பை பற்றி பிடித்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அதற்கு உதாரணமாக வேறு அமல் கிடையாது. அல்லாஹ் அக்பர். நாம் பார்க்கிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே, சொர்க்கத்திலே எட்டு சொர்க்கங்கள் இருக்கிறது, எட்டு சொர்க்கத்தினுடைய வாசல்கள் இருக்கிறது. அதில் ஒரு வாசலுடைய பெயர் என்ன? ரையான். ரையான் என்கிற அந்த சொர்க்கத்தில் லா யதுகுலுஹு இல்ல ஸாயிமுன், நோன்பாளிகளை தவிர வேறு யாரும் நுழைய முடியாது என்கிறான் அந்த சொர்க்கத்தில். அல்லாஹ் அக்பர்.
கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பை அதாவது தொழுகை விட்டவருக்கு சக்கர் என்கிற ஒரு நரகம் இருக்கிறது என்று சொன்னால், நோன்பை வைத்தவருக்காக அல்லாஹ் தலா ரையான் என்கிற ஒரு சொர்க்கத்தை அல்லாஹ் தலா படைத்திருக்கிறான். அந்த சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தலா உங்களுக்கும் எனக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.